எல்லா புகழும் இறைவனுக்கே. சப்ஸ்கிரைப் அவசியம் செய்யுங்கள். சொந்த பாடல். விவசாய பூமியெல்லாம் விளை நிலமாச்சு, விவசாய பூமியெல்லாம் விளை நிலமாச்சு, வேதனை தான் மக்களுக்கு பொது நலமாச்சு, பல வேதனை தான் மக்களுக்கு பொது நலமாச்சு. உணவு பஞ்சம் நாட்டுக்குள்ளே வந்துருச்சு, உழைப்பெல்லாம் கைக்கூலியாக மாறிடுச்சு. உணவு பஞ்சம் நாட்டுக்குள்ளே வந்துருச்சு, உழைப்பெல்லாம் கைக்கூலியாக மாறிடுச்சு. விவசாய பூமியெல்லாம் விளைநிலமாச்சு, வேதனை தான் மக்களுக்கு பொது நலமாச்சு. விவசாய வேலை செய்ய ஆள் இல்லை, வீட்டுக்கு ஒரு பிள்ளை செஞ்சால் போதும் புள்ள. விவசாய வேலை செய்ய ஆள் இல்லை, வீட்டுக்கு ஒரு பிள்ளை செஞ்சால் போதும் புள்ள. கவர்மெண்டு என்ன செய்யும் நினச்சி பாருங்க, கவர்மெண்டு என்ன செய்யும் நினச்சி பாருங்க. எல்லோரும் உழவு தொழில் செய்து நாட்டை உயர்த்துங்க, எல்லோரும் உழவு தொழில் செய்து நாட்டை உயர்த்துங்க. வேலையில்லாம் எல்லா வேலையும் செஞ்சால் தான் நமக்கெல்லாம், எதிலும் துணிந்து நின்னா தான் நாம் ஜெயிக்கலாம். எல்லா வேலையும் செஞ்சால் தான் நாம் பொழைக்கலாம், எதிலும் துணிந்து நின்னா தான் நாம் ஜெயிக்கலாம். பணத்தை விதைச்சா பூமியில் சோறு கிடைக்குமா? பணத்தை விதைச்சா பூமியில் சோறு கிடைக்குமா? பாடுபட்டு உழைச்சி பாரு பழசு மாறுமா, பாடுபட்டு உழைச்சி பாரு பழசு மாறுமா. விவசாய பூமியெல்லாம் வெள்நிலமாச்சு, வேதனை தான் மக்களுக்கு பொது நலமாச்சு. நாட்டுக்குள்ளே விவசாயம் முதலிடத்தில் இருக்கணும், நாட்டுக்குள்ளே விவசாயம் முதலிடத்தில் இருக்கணும். நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒத்துமையாக உழைக்கணும், நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒத்துமையாக உழைக்கணும். நம்ம நாடு பட்டியலில் உயர்ந்து நிற்கணும், நம்ம நாடு பட்டியலில் உயர்ந்து நிற்கணும். வேலையில்லா திண்டாட்டம் ஓடி ஒழியணும், வேலையில்லா திண்டாட்டம் ஓடி ஒழியணும். விவசாய பூமியெல்லாம் விளைநிலமாச்சு, வேதனை தான் மக்களுக்கு பொது நலமாச்சு. கவர்மெண்ட்டுக்கு ஒத்துழைப்பு தந்தா தான் நாடு, கவர்மெண்ட்டுக்கு ஒத்துழைப்பு தந்தா தான் நாடு. கேலி பேச்சு ஆளானா எப்படி பொழைக்கும் வீடு, கேலி பேச்சுக்கு ஆளானா எப்படி பொழைக்கும் வீடு. இளைஞரெல்லாம் ஒன்று சேர்ந்து உழைப்பை நம்பணும், இளைஞரெல்லாம் ஒன்று சேர்ந்து உழைப்பை நம்பணும். எப்படியும் ஜெயிப்போம் என்று மனதில் எண்ணணும், எப்படியும் ஜெயிப்போம் என்று மனதில் எண்ணணும். விவசாய பூமியெல்லாம் விளைநிலமாச்சு, வேதனை தான் மக்களுக்கு பொது நலமாச்சு. உணவு பஞ்சம் நாட்டுக்குள்ளே வந்துருச்சு, உழைப்பெல்லாம் கைக்கூலியாக மாறிடுச்சு. உணவு பஞ்சம் நாட்டுக்குள்ளே வந்துருச்சு, உழைப்பெல்லாம் கைக்கூலியாக மாறிடுச்சு.
பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.